வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் guna. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, செட்டி வீட்டுக்குள்ளே நாகவந்தம் கீத்துளி போடுவது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவு பாகம் 3 இதோட அந்த வீடியோ முடியுது. இப்போ இதில் நம்ம எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த நாகவந்தம் 3 நாகவந்தம் அடிச்சிருக்கேன் பாருங்கள். கீத்துளி வந்து இதில் கொஞ்சம் போடுறதுக்கு சிரமம் தான். நம்ம 2 வெளிப்பக்கமும் போட்டுடலாம், உள்பக்கம் கீத்துளி போடுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் சமாளித்து போட்டுட்டேன். இப்போ இந்த கீழே பாருங்கள், பூ அடித்து முடித்தாச்சு. மொத்தம் 3 3 6 பூவு ஒரு காலுக்கு, மொத்தம் 2 கால், 6 6 12 பூவு, மொத்தம் 4 கால் 24 பூ வருது. இந்த பூ வந்து மேலாப்பில் தான் அடிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம மேலே அடிச்சுப்புட்டு உள்ளே அடிக்கக்கூடாது. முதல்ல வந்து நம்ம உள்ளே அடித்து ஒளி எந்த அளவுக்கு இடிக்குது அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடு பகுதி 2 அடிச்சிடலாம். நடுவில் தான் முதல்ல டிசைன் அடிக்கணும் எப்போவுமே. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் மேலே ரொம்ப ஆர்வ கோளாறில் மேலே அடிச்சுடுவாங்க, அப்புறம் உள்ளே அடிக்கும் போது உளி இடிக்கும். அதுக்காண்டி உள்ளே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெமோவை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் அடிச்சுக்கலாம் டிசைனு. இப்போ இந்த ஸ்டெப்பில் வந்து கீத்துளி கிடையாது, ஏன்னா இது பழங்காலத்து டிசைனுக்காண்டி பிளெயினாகவே விட்டாச்சு. அதனால ஸ்டெப்பு நிறையா போட்டிருக்கு. ஸ்டெப்பு வந்து இவ்வளோ தான் ஆழம், இதுக்கு மேலே ஆழம் எடுக்கலாம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்தளவே போதும். இதுக்கு மேலே ஆழம் எடுத்தோம்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிஞ்சு வந்து சீக்கிரம் உடஞ்சிரும். இப்போ நான் ஏற்கனவே ஒரு ரெண்டாவது வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த 4ஆம் நம்பர் போட்டிருக்கேன் சொன்னால, அதில் வந்து ஸ்டெப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஸ்டெப்பு கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம அதில் ஒரு டிசைன் போட்டு அடிச்சிருக்கோம். இந்த ஒரு அடி ஸ்கேல் வச்சுருக்கேன் பாருங்கள், அதை கணக்கு பண்ணி நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சின்னமாக நைஸாக அடிச்சிருக்கேன், இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் அந்த வீடியோ. கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடித்தாச்சு. கஸ்டமர்கிட்டையும் இந்த 4 பீஸையும் கொடுத்தாச்சு. வேலை இது சரியான வேலை, அது அப்படியே தொய்வாகவே இழுத்துக்கிட்டு போணுச்சு. நானும் எப்படா முடிப்பேன்னு இருந்தேன். ஏன்னா ஒரு ஆள் தான் பார்த்து கம்ப்ளீட்டாக ஒரு ஆள் தான் அடிச்சிருக்கேன் நண்பர்களே. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அடித்து முடிச்சோன்னே இவ்வளோ லேட்டானது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.